தீபம் இவர் இல்லையா? நமக்கெல்லாம் ராக தீபம். இவர் பாடும் சன்னலில் தான் குவைத்தின் தங்க மைனாக்கள் வந்து அமர்ந்து கொள்ளும். இவர் பாடினால்தான் மாலை எது காலை எது அறியாது மயங்கி போவோம். இவர் பாடினால்தான் நிலாக்கள் பகலிலும் வந்து போகும். ஏழுமலையான் என்றாலும் சரி, இயேசு கிறிஸ்து என்றாலும் சரி, யாருக்கும் பாரபட்சம் காட்டாமல் தனது தங்கக் குரலால் நாளும் ஒரு மாலை சூட்டும் செந்தமிழ் கலைமன்றத்திற்கு தொடர்ந்து வந்து பெருமை சேர்க்கும் பாடும் வானம் பாடி தமிழ் திரு சாமுவேல் அவர்களை பெண்களுக்கு என்ன மனவலிமை, ஆண்களுக்கு தாண்டா எல்லாம் என்று பேச மேடைக்கு அழைக்கிறேன்.
அனைவருக்கும் தீபாவளி திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த பட்டிமன்ற தீர்ப்பை தனது முன்னுரையிலேயே வழங்கி அமர்ந்திருக்கும் தமிழ் பற்றாளர், தமிழ் பேச்சாளர் மற்றும் கவிஞர் நடுவர் திரு வித்யாசாகர் அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, சூரியன் எப்படி கிழக்கில்தான் உதிக்கும், பகல் இரவு என்பது மாறாது என்பது போல மன வலிமை என்றால் அது ஆண்களுக்கு மட்டுமே அதிகம் என்ற நம்பிக்கையுடன் பேசி அமர்ந்திருக்கும் என்னுடைய அணியினரை வாழ்த்திவிட்டு, இந்த பட்டிமன்றத்தை தேதி என்றைக்கு அறிவிக்கப்பட்டதோ அன்றிலிருந்து தினமும் ஒரு கிலோ மன வலிமையை குடித்துவிட்டு இங்கே வந்து பேசுங்கள் என்று சொன்னால் மன வலிமையை பற்றி பேசாமல், நாங்கள் வீட்டில் குழம்பு வச்சோம், சோறு வச்சோம், நாங்கள் ஷாப்பிங் போனோம், நாங்கள் நகை எதுக்கு போட்டிருக்கோம், நாங்கள் ஆஃபீஸில் நாங்கள் எப்படி இருக்கோம், இப்படிங்கிறத பற்றி தான் பேசுனாங்களே. மன வலிமை பெண்களுக்கு அதிகம்னு ஒரு உருப்படியான பாயிண்ட்டை கூட அவங்க பேசலை. மன வலிமை என்றால் என்ன? மன வலிமை என்பது
எல்லாம் காத்துல போச்சு, எல்லாம் காத்துல போச்சு.
நடுவர்களே, மனவலிமை என்றால் என்ன? மனவலிமை என்பது சவால்கள், அழுத்தம் மற்றும் தோல்விகளுக்கு மத்தியில மன உறுதியுடனும் விடாமுயற்சியுடனும் தன்னம்பிக்கையுடனும் இருப்பது. இது எந்த ஒரு செயலை செய்தாலுமே இது எல்லாத்தையுமே நமக்கு வேணும். இது எல்லாத்தையுமே கருத்துல வச்சுக்கிட்டு தான் நம்ம செய்வோம். சுருக்கமா சொல்லணும்னா, எவ்வளவு அடிச்சாலும் தாங்கணும், என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு வாழ்ற மனுஷன்தான் மன வலிமை அதிகமா உள்ளவன். இதுக்கு நான் சில எடுத்துக்காட்டுகளை சொல்லி வந்துட்டு சொல்லலாம்னு நினைக்கிறேன். இந்த ஊர் கதை உலக கதையெல்லாம் சொல்லாம, நம்முடைய இந்திய திருநாடு வந்துட்டு யாரால வந்து சுதந்திரம் கிடைச்சது நமக்கு?
மகாத்மா காந்தியால். ஆண்களுக்கு வந்துட்டு உடல் வலிமை தான் அதிகம் அதிகம்னு சொல்லி வந்துட்டு பேசுறாங்க, மன வலிமை கிடையாது. நம்ம மகாத்மா காந்தி எல்லாருமே பார்த்துருக்கோம். அவரோட உடல் வாகு எப்படின்னு நமக்கு தெரியும். அவர் எப்படி இருந்தார்? அவரால் வந்து சண்டை போட்டு ஒரு இதை வாங்கி கொடுத்துருக்க முடியுமா? வெள்ளைக்காரனுக்கு எதிராக வந்துட்டு சுதந்திர போராட்டம் அத்தனை வருடங்கள் நடத்தி துணிவோடு இருந்து சுதந்திரம் வாங்கி கொடுக்கணும்னா அதுக்கு என்ன அவருக்கு இருந்திருக்கணும்? கண்டிப்பா மனவலிமை இல்லாமல் அது சாத்தியமே கிடையாது. அது இல்லாமல் நடந்திருக்காது. அதுக்கு மெயின் காரணம் என்னன்னு தெரியுமா? அவங்க வீட்டுக்காரம்மா கஸ்தூரிபா. அவங்கள மாதிரி ஆள் இருந்ததுனால தான் காந்தியடிகளால் வந்துட்டு அவ்வளோ பெரிய வெள்ளைக்காரனை எதிர்த்து போராடி வாங்கி கொடுக்க முடிஞ்சது. அன்னைக்கு மட்டும் இங்கே இருக்கிற மூணு பேர் மாதிரி ஒரு ஆள் பக்கத்தில் இருந்திருந்தாங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்க நமக்கே தெரியும். இவருக்கா இவருக்கெல்லாம் என்னத்தை, இவர் போய் என்னத்தை சாதிக்க போறாரு? இப்படி பேசி பேசியே ஆண்களோட அவரோட மன வலிமையை குறைச்சி நம்ம இன்னைக்கு இன்னைக்கே வந்துட்டு வெள்ளைக்காரனுக்கு அடிமையாக தான் இருந்திருப்போம். இது ஒரு எடுத்துக்காட்டு.
சுத்தி வளைச்சு ஆனா கஸ்தூரிபாய்க்கு ஓட்டு போட்டாரு.
அவங்க அமைதியா இருந்து அவரோட மன வலிமைக்கு புரிஞ்சுக்கிட்டு அவங்க உறுதுணையா இருந்தாங்க.
ஆ சரி சரி.
அந்த விஷயத்துக்காக நான் சொன்னேன் நான். அடுத்ததாக வந்துட்டு இவங்க சொல்றாங்க, ஷீலா மேடம் சொன்னாங்க, இன்னைக்கு பெண்கள் நாங்கள் வந்துட்டு விண்வெளிக்கு போகிறோம், இராணுவத்தில் இருக்கோம் அப்படின்னு. போர்க்களத்தில் வந்துட்டு போய் நிற்கிறது வந்து இன்னைக்கு பெண்கள், ஆண்கள் வகுத்து கொடுத்த பாதையில தான் இன்னைக்கு வந்து பெண்கள் பயணிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த போருங்கிறது வந்து இன்னைக்கு நேற்று கிடையாது, காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்குது. அந்த போர்க்களத்தில் வந்துட்டு முன் வரிசையில போய் இது வரைக்கும் நிற்கிறது யார் தெரியுமா? ஒரு ஆண் தான். அவனுக்கு என்னதான் உடல் வாகு இருந்தாலும், அவனுக்கு என்ன உடல் வலிமை இருந்தாலுமே அந்த போர்க்களத்துல முன் வரிசையில போய் நிக்கணும்னு சொன்னா அவனுக்கு மன வலிமை இருக்கணும். ஏன்னா எதிரியிலிருந்து வர்ற ஒரு ஒரு அம்போ தோட்டாவோ முத அவனை தொலைக்கும்னு அவனுக்கு தெரியும். தெரிஞ்சும் போய் நிக்கிறான் பாத்தீங்களா? நின்னு தனது குடும்பத்தை காப்பாற்றணும், தனது நாட்டை காப்பாற்றணும்னு போய் நிக்கிறான் பாத்தீங்களா? அந்த மன வலிமை ஆண்களை தவிர யாருக்குமே வராது. பெண்கள் இருக்காங்க ராணுவத்துல, என்னவா இருக்கிறாங்க?
வீரமங்கை வேலு நாச்சியார் இருக்காங்க, ஜான்சி ராணி லட்சுமிபாய் இருக்காங்க.
ஆனா அவங்களோட சேர்ந்து வந்து முன்னாடி போய் சண்டை போட்டது எல்லாமே ஆண்கள் தான் நடுவர் அவர்களே.
கண்டிப்பா நிறைய பேர் அவங்க.
ஆமா.
நாம தானே எப்படி?
அடுத்ததா அடுத்ததா இவங்க நாங்க வந்து விண்வெளிக்கெல்லாம் போயிட்டோம் அப்படின்லாம் பேசினாங்க. நிலவுக்கு சார் சொன்ன மாதிரி முதல் முதல்ல போனது யாரு? ரெண்டு ஆண்கள் தான். அமெரிக்கா தான் முதல்ல அனுப்பிச்சது. அமெரிக்கா வந்து நம்மளை விட வளர்ந்த நாடு.
இன்னைக்கு தான் நம்ம பெண் சுதந்திரம், பெண்கள் விடுதலைங்கிறதுலாம் நம்ம நாட்டில் வந்துட்டு இன்னமுமே வந்துட்டு வளர்ந்துகிட்டு இருக்குது, அதுக்கு போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அமெரிக்கா நம்மளோட வளர்ந்த நாடு முன்னாடியே இருந்தது. ஏன் வந்துட்டு அப்போ நாசால இருந்த எந்த பெண்ணுமே இங்கே போகலை? ஏன்னா அவங்களுக்கு வந்து இதெல்லாம் பிடிக்காது, போகிறதுக்கு பயம். முதல் நிலா எங்கே இருக்குன்னே தெரியாது, இவங்க பாட்டுக்கு அனுப்பிச்சி விடுறாங்க. நம்ம எதை நம்பி போகிறது? முத போனால் திரும்ப வர முடியுமா? இதெல்லாம் நமக்கு வம்பு எதுக்கு ஆ? அப்படின்னு நினைச்சதுனாலதான் எந்த பெண்களும் இங்கே போகல. அதனாலதான் ஆண்கள் தான் போனோம். ஏன்னா ஆண்களுக்கு தான் மன வலிமை அதிகம், ஆண்களால தான் முடியும். அது
நிலாவே தெரியாதுன்ட்டாரு. நிலாவை காட்டி சோறு ஊட்டுனதா சொல்லுவாங்க.
அது சும்மா நடுவர்களே, இன்னைக்கு அங்க போய் ஒரு ஸ்பேஸ் ஸ்டேஷனை உருவாக்கி வச்சுட்டு வந்ததுக்கு அப்புறமா எல்லாமே கரெக்டா இருக்குன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இப்பதான் போறாங்க அவங்க. அதை போய் அங்க உருவாக்குனது யாரு? ஆண் தான். விண்வெளியில போய் எந்த ஒரு உதவி கிடைக்காதுன்னு தெரிகிற இடத்துல தைரியமா போய் வந்துட்டு நம்முடைய இந்த உலகத்துக்காக வந்துட்டு அர்ப்பணிச்சு வேலை பார்த்தது யாரு? ஆண்கள் தான். அடுத்ததான் நமக்கு வந்து இந்த மன வலிமையை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம ஸ்கூல் டேஸ்ல எல்லாம் வந்து ஒரு கதை சொல்லுவாங்க. ஒரு ஊர்ல வந்து ஒரு பெரிய பயில்வான் இருப்பான். அவன் வந்துட்டு இருக்கிறவங்க எல்லாத்தையும் மிரட்டி வந்துட்டு அடக்கி வச்சிருப்பான். அவனுக்கு பயந்துட்டு எல்லாரும் இருப்பாங்க. அவனை எப்படி வீழ்த்துறதுன்னு தெரியாம வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, அவனோட மன வலிமையை உடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவனை பார்க்கும்போதெல்லாம் சொல்லுவாங்க, என்ன ஆள் நீ இப்படி இருந்த இப்படி ஆயிட்ட, உன்னோட தோல்லாம் சுருங்கி போச்சு, ஐயோ உனக்கு கண்ணு பார்வை தெரியலையே அப்படின்னு சொல்லி அவனோட மன வலிமையை உடைச்சு அப்படி அதுல கடைசி அவன் இறந்து போயிடுவான். இப்படி ஒரு நம்ம கதையை கேள்விப்பட்டிருக்கோம். இன்றைய நிலைமை ஆண்களோட நிலைமை அதுதான். ஆண்களுக்கு எப்பயுமே மன வலிமை அதிகம் உண்டு. ஆனா இன்றைய பெண்கள் வந்துட்டு அதை வந்துட்டு உடைக்கிற வேலையை தான் செய்கிறாங்க. உனக்கு இவருக்கு கிடையாது, இவரால் பண்ண முடியாது, இவரால் செய்ய முடியாது, இவங்களுக்கு மன வலிமையே கிடையாது. ஆனா இவங்களோட மன வலிமை எப்படி தெரியுமா? வீட்டில் கேஸ் சிலிண்டர் காலியாக போச்சுன்னு வச்சுக்கோங்க, மாத்துறதுக்கு நம்ம தான் வரணும். மாற்ற மாட்டாங்க. அதுக்கு ஒன்று நமக்கு சிக்ஸ் பேக் இருக்கிறவங்க தான் மாற்றல, அந்த ரெகுலேட்டரை கலட்டணும் மாட்டணும், இவ்வளவுதான் வேலை. காலியாக போச்சு.
எப்பா அது உடல் வலிமை தானே, மன வலிமைக்கு அது என்ன சம்மந்தம்னு கேட்குறாங்க.
அது அந்த சொல்றேன். ஏன்னா அதை ரெகுலேட்டரை மாற்றும் போது கேஸ் வந்துருமா, என்ன லீக் ஆயிருமா, வெடிச்சிருமா, என்ன நம்ம மாற்றும் போது வீட்டுக்குள்ளே இருக்க கிச்சன் ஏரியாவுக்குள்ளே இருக்க மாட்டாங்க. இன்னைக்கு சொல்றாங்களே கிச்சனை எங்க இருக்குன்னு தெரியுமான்னு. கேஸ் சிலிண்டர் யார் மாத்துறான்னு கேளுங்க, வீட்டுல யார் மாத்துறான்னு கேளுங்க. இவங்களுக்கு சொல்றேன் நானு. ஆ அதுல ஒன்றரை மணிக்கு கால் பண்ணுவாங்க, சிலிண்டர் காலியா போச்சு, பெர்மிஷன் போட்டு வந்து மாத்தி கொடுத்துட்டு போவோம் சார்.
ஒரு கால் கடி கூட இருந்தா வீட்டுல கொண்டு வந்து கொடுத்துருவான்.
இதுதான்
ஒரு கால் கடி கூட இருந்தா போதும்,
கொடுப்பாங்க. வீட்டுல இருக்கு நடுவர் அவர்களே, மாத்துறதுக்கு ஆ அவ்வளவு மன வலிமை அவங்களுக்கு, பெண்களுக்கு.
மாத்த மாட்டாங்க.
அடுத்ததாக பைபிள்ல வந்துட்டு நமக்கு பைபிள்ல ஆரம்பத்திலே எப்படி ஆரம்பிக்கும்னா, கடவுள் வந்துட்டு மனிதனை ஆணை படைத்தான், ஆணுக்கு அப்புறமா தான் ஆணிலிருந்து பெண்ணை படைத்தான் வரும். ஸோ கடவுள் என்ன பண்ணாப்ல, முத ஆணை படைத்து அந்த ஈடன் கார்டன்கிற அந்த தோட்டத்தில் அவனுக்கு எல்லா உரிமைகளையும் கொடுத்து, அதில் ஒரு மரத்தோட கனியை மட்டும் நீ சாப்பிடாத அப்படின்னு அவருக்கு வார்னிங் கொடுத்தாரு. அவன் சொல் பேச்சு கேட்டு ஒழுங்காக இருந்தான் அவன். அதுக்கடுத்து என்ன பண்ணாரு, பெண்ணை படைத்தார். பெண்ணை வந்துட்டு அவருக்கு துணையாக இருக்கும்போது சாத்தான் வந்து யாரை முத ஏமாத்துச்சு அப்படின்னு சொன்னா பெண்ணை தான். மன வலிமை இருக்கிற பெண்ணா இருந்தா அன்னைக்கே கதை மாறி இருக்கும். அதை நம்பி வந்து அந்த கனியை உண்டதால தான் வந்துட்டு அந்த கடவுளோட அந்த ரூலே பிரேக் பண்ணாங்க. அடுத்து என்ன பண்ணா பெண்ணு, ஆதாம போய் அதை சாப்பிட வச்சா. ஸோ அந்த காலத்துலேருந்து இந்த காலம் வரைக்கும் எப்படின்னா, உறுதியாக இருக்கிற மனிதனை ஒரு ஆணை வந்துட்டு வீழ்த்துறது வந்து என்னைக்குமே வந்துட்டு ஒரு பெண் தான். பெண்ணோட அந்த தவறான செயலால தான் வந்துட்டு அன்றைய கதையே மாறியது.
உள்ளவன்
ஏன்னா அதை சொல்றேன் நான், அதையும் சொல்றேன் நான், அதுக்கு தான் சொன்னேன். மன வலிமை வந்து ஆண்களுக்கு இருக்குது. எதுக்காக விட்டு கொடுக்குறாங்க? தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய குடும்பம் அப்படிங்கிறப்ப ஆண் வந்து அங்கே போய் வந்து இல்லை நான் மன வலிமையிலும் உடல் வலிமையிலும் நான் அதிகமானவன், நான் சொல்றதுதான் நீங்க கேட்கணும், நீங்க என்ன சொல்லுவீங்க? ஆ ஆணாதிக்கம், ஆணாதிக்கம், இங்க பாருங்க பெண்களுக்கு வந்துட்டு வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. இதே இது நீங்க எல்லாம் கற்கால மனிதனோட இருந்திருக்கணும். கற்கால இருந்த மனிதன் எப்படின்னா வேட்டையாடுனா உடல் வலிமை உண்டு, மன வலி, அவன் சொல்றதுதான் இங்க நடக்கும். நீங்க போய் சொல்லி பாருங்க, ஏ மனிதா நீ வந்து என்ன, நீ வந்துட்டு உனக்கு உனக்கு தான் மன வலிமை ஜாஸ்தியா, பெண்கள் எங்களுக்கு எவ்வளவு இருக்கு தெரியுமா, பராண்டி வச்சிருவாங்க. இன்னைக்கு நம்மெல்லாம் வந்து எவால்யூஷன் ஆகி நம்ம பக்குவப்பட்டு இருக்கிறதுனால ஆண்கள் எல்லாருமே வந்துட்டு பெண்களுக்கு மரியாதை கொடுத்து அவங்களுக்கு நாங்க முக்கியத்துவம் கொடுத்து பணிஞ்சு போறது வந்து அதை தானே ஒழிய மன வலிமை இல்லைன்றது கிடையாது.
தலையாட்டி பொம்மை மாதிரி.
அடுத்ததாக வாழும் எக்ஸாம்பிள் ஒன்று சொன்னீங்க, நல்லா சொன்னாங்க அவங்க சுபாஷினி மேம் அன்னைக்கு SKM ல நடந்த அந்த ஒரு பிரச்சனையை. அப்ப செல்லப்பாண்டியன் சார் எவ்வளவு கூலா இருந்தாரு அப்படின்னு. நீங்க செல்லப்பாண்டியன் சாரோட ஒரு முகத்தை தானே பார்த்துருக்கீங்க.
அவர் சார் இல்லை, வீட்டை பற்றி சொல்லலை. அவர் அதே இது அவர் ஆஃபீஸில் போய் பாருங்க, எத்தனை பேரை கட்டி மேய்க்கிறாங்க. இங்கே இருக்கிற ஆண்கள் எல்லாருமே நீங்கள் அவங்கவுங்க சைட்டில் எப்படி வேலை பார்க்குறாங்கன்னு பாருங்க. எத்தனை பேர் கீழே நூறு பேர் இரநூறு பேரை சமாளிக்கிறவங்களா இருக்காங்க. ஆனால் இங்கே வந்து அமைதியாக உட்காந்துருப்பாங்க. அதுக்காக அவங்களுக்குலாம் மன வலிமை இல்லைன்னு அர்த்தமா? எங்கே காமிக்கணுமோ அங்கே காமிப்போம். குடும்பத்தில் வந்து காமிச்சாதான் மன வலிமை எங்களுக்கு அதிகம் இருக்குன்னு அவசியம் கிடையாது. மன வலிமை இல்லாமல் இத்தனை இந்த குவைத்து முதல் வந்துட்டு ரன் ஆகும் அந்த ஆயில் அண்ட் கேஸ் இண்டஸ்ட்ரி உள்ளே இருக்கிற ஒரு ஒரு ஆணும் அதுக்கு வந்துட்டு தன்னுடைய பங்கெடுப்பை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க உள்ள. ஆனால் இங்கே பார்க்கும்போது அப்ராணியாக உட்காந்துருப்பாங்க பார்க்கும்போது. அடுத்ததாக
இன்னும் அடுத்தது இருக்கு.
ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன் ஆண்டவர் நடுவர் அவர்களே. இவங்க சொன்னாங்க இப்போ நாங்கள் நிலவுக்கு போயிட்டோம் அப்படின்னு. என்னோட நிறைவு கருத்தை அதை சொல்லிக்கிறேன். அடுத்ததாக நம்ம இந்திய திருநாடு வந்துட்டு இஸ்ரோ அடுத்து வந்து நிலவுக்கு வந்து மனிதர்களை அனுப்புவதற்கான வேலையில் இருக்காங்க, அவங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்துட்டு இப்போ யாரை அனுப்பலாம்னு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதனால தயவு செய்து திரு செல்லப்பாண்டியன் அவர்கள் மூலமாக இந்தியன் எம்பசியில் பதிஞ்சு வச்சு இங்கே உட்கார்ந்துருக்க மூணு பேரையும் நிலவுக்கு அனுப்பி மனவலிமை அதிகம் உள்ள எங்கள் பெண்கள் வருவதற்கு தயாராக இருக்கிறார்கள், தயவு செய்து இவர்களை இங்கே அனுப்புங்கள் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்ததற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.